கடுமையாக உழையுங்கள், ஆனால் உங்கள் உடம்பை கவனிக்காமல் உழைக்காதீர்கள். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, உழைப்பதற்கு நம்ம வந்து உடலை வந்து தகுதியானதாக மாற்றிக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா நேரம் காலமின்றி கடுமையாக வந்து உழைக்கிறாங்க, ஆனால் அவங்க உடம்பை வந்து யாருமே கவனிக்கிறது கிடையாது. இப்போ சூழ்நிலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா உணவு முறை முற்றிலும் மாறிவிட்டது. நஞ்சு கலந்த உணவுகளை தான் நம்ம தினமும் வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ நம்முடைய உடலை வந்து நம்ம கவனிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்போ என்ன பண்ணணும்? உழைக்கணும். சரி, அப்போ அந்த உழைப்புக்கேற்ற உடற்பயிற்சிகள் வந்து மேற்கொள்ளணும். தினமும் நாம் இருபது நிமிஷம் வந்து பயிற்சிகளுக்குன்னு ஒதுக்கிறணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உணவுகள் இப்போ பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் இருக்குது, பிரண்டை இருக்குது, அதே மாதிரி சுரக்காய். இந்த சுரக்காயெல்லாம் நம்ம வந்து மாசத்துல வந்து மூணு முறை எடுத்துக்கணும். இது மாதிரி ஒரு இன்டர்வலாக சில உணவுகளை வந்து நம்ம முறையாக எடுத்துக்கிட்டாலே நமக்கு நோய்களிலிருந்து நம்மை நாமே பாதுகாத்து கொள்ள முடியும். அப்போ நோய் நொடியின்றி வாழ இதுவே சிறந்த வழி. ஒன்று உடற்பயிற்சி, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உணவு முறை. நம்ம வந்து என்ன பண்ணாலும் உணவு முறையை மாற்ற முடியாது எப்படி இருந்தாலும். அப்போ இது போன்ற சில மூலிகை உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு உடற்பயிற்சியை வந்து ரெகுலராக பண்ணிக்கிட்டு வந்தாலே அருமையான ரிசல்ட் வரும். நம்ம உடம்புல எந்த நோய்களும் வராது. இதனோட வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து மூச்சு பயிற்சிக்குன்னு செலவு பண்ணுங்க. ஏன்னா இன்றைக்கு வரக்கூடிய நோய்கள் எல்லாமே நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்கள். இந்த மூச்சு பயிற்சின்றது வந்து உங்கள் பிரெயினை வந்து நார்மலாக வச்சுருக்கோம், முக தசைகளை நார்மலாக வச்சுருக்கோம், அதே மாதிரி கண்ணுக்கு நல்ல ஒளியை தரக்கூடியது. அதே மாதிரி நம்மளுடைய முகத்தில் உள்ள அனைத்து உறுப்புகளுக்கும் இரத்த ஓட்டத்தை சீராக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு சிறந்த பயிற்சி வந்து மூச்சு பயிற்சி. அதே மாதிரி நம்ம லங்கு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், ஹார்ட்டு நல்லா வேலை செய்யும், அதே மாதிரி கிட்னி ஃபங்க்ஷனும் நல்லா இருக்கும். அதே நேரத்தில் வந்து பிறப்புறுப்புகள் எல்லாம் வந்து வலிமையாக செயல்படும். வீட்டிலேயே இருந்த இடத்திலேயே இப்போ நாங்கள் வீடியோவில் போட்டிருக்கிற மாதிரி யூடியூப்பில் சில பயிற்சிகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறோம். அதே மாதிரி உணவையும் நம்ம சரி பண்ணிக்கிட்டே வர்றோம் அப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் வரக்கூடிய எல்லா நோய்களிலிருந்தும் நாம் தப்பித்து கொள்ள முடியும். அப்போ உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்றார் திருமூலர். அப்போ நம்ம உடம்பை வந்து வளர்த்தாலே நோய் நொடிகளிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும். அதனால நல்லா உடற்பயிற்சி செய்யுங்க. இன்னைக்கு வந்து எனக்கிட்ட நிறைய பேர் கேட்கிற கொஸ்டின், சார் உங்ககிட்ட வந்தால் உடனே வந்து பிரச்சனைகள் வந்து சரியாகுது, அதே மாதிரி நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் சொல்கிறீங்க, ட்ரை நீடிலிங் தெரப்பின்னு சொல்கிறீங்க. இந்த dryneedling therapy வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னே எங்களுக்கு வந்து உடனே வந்து சரியாகுது, இது எப்படி சார், இது எந்த அளவுக்கு சாத்தியமாகுது அப்படின்லாம் எனக்கிட்ட வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. நம்மளுடைய உடலில் வந்து ஒரு பிரச்சனை வருது அப்படின்னாவே அதுக்கு முதன்மை காரணம் என்ன அப்படின்னா தசைகள் தான். இந்த தசைகளுக்கு வந்து சரியான இரத்த ஓட்டம் கிடைத்து அந்த தசைகள் முறையாக செயல்படும் போது நமக்கு எலும்பு மூட்டு சம்பந்தமான நோய்கள் வருவது கிடையாது. அப்போ இந்த தசைகள் முறையாக செயல்படும் போது நம் எலும்பு மூட்டுகளும் வந்து சரியாக செயல்படும். நம்ம எலும்பு மூட்டுகளுக்கு தேவையான இரத்த ஓட்டம் வந்து அருமையாக கிடைச்சிரும். அப்போ இந்த தசைகளில் எப்போ பிரச்சனை வருதுன்னா கட்டுமையாக உழைக்கிறோம். அதாவது நம்ம ஒரே வேலையை திரும்ப திரும்ப செய்கிறது, ரொம்ப நேரமாக உட்கார்ந்துக்கிட்டே வேலை பார்க்கறது, அதே மாதிரி மொபிலிட்டி இல்லாமலே இருக்கிறது, படிக்கட்டு அதிகமாக ஏறி போகிறது, டெய்லி வெயிட்டை தூக்கிக்கிட்டு நடக்கிறது, தலையில் தூக்கி ஏதாவது வெயிட்டை வச்சுக்கிட்டு நம்ம டெய்லி நடக்கிற மாதிரி வேலை பார்க்கறது, இது மாதிரி இருக்கும்போது என்ன நடக்குன்னா மெக்கானிக்கல் கம்ப்ளைண்ட் சொல்லுவோம். அப்போ இந்த மெக்கானிக்கல் கம்ப்ளைண்ட் வந்துருச்சு அப்படின்னா தசைகளில் வந்து நம்ம ட்ரிகரில் இருக்கிறோன்னு அர்த்தம். அதாவது நமக்கு நல்லா செயல்படக்கூடிய தசைகள் வந்து ட்ரிகர் ஆயிருச்சு. அப்போ அந்த ட்ரிகர் வந்து என்ன பண்ணுன்னா அந்த தசையின் இயக்கத்தை வந்து குறைச்சிரும். அப்போ அந்த தசையின் இயக்கத்தை திரும்பவும் மேம்படுத்துவதற்காக நம்ம ட்ரைனிடிலிங் சிகிச்சை பண்ணுறோம். இந்த தோள்பட்டை வலி, அதே மாதிரி இடுப்பு வலி, அதாவது மேல் முதுகு வலி, அதே மாதிரி கழுத்து வலி, முழங்கால் மூட்டு வலி, சியாட்டிக் கம்ப்ரஷன், இது மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு உடலில் வரக்கூடிய இந்த மயோஸ்கெலிட்டல் கம்ப்ளைண்ட் சொல்லக்கூடிய இந்த பிரச்சனைகளை வந்து நம்ம இந்த dryneedling சிகிச்சை மூலமாக முறையாக சரி செய்து கொள்ள முடியும். அப்போ இந்த dryneedling சிகிச்சைன்றது வந்து பார்த்தீங்கன்னா உலக நாடுகளில் வந்து அதிகமாக வந்து ஃபேமஸ் ஆகி வருது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இன்ஸ்டன்ட் ரிலீஃப், அதே மாதிரி பெர்மனண்டாக ரிலீஃப் கிடைக்கிது. அப்போ பத்து வருஷ கம்ப்ளைண்ட் கூட வந்து ஒரே நாளில் வந்து செய்ய முடியுது. அப்போ ஒரே நாளில் சரி பண்ணுறதுனால அவங்க இன்னொருத்தவங்களுக்கு வந்து ரெஃபர் பண்ணுறாங்க. அப்போ இந்த dryneedling வந்து நம்ம செய்யும்போது அருமையான ரிசல்ட் கிடைக்குது. உலக நாடுகள் நிறைய பார்த்தீங்க அப்படின்னா இந்த dryneedling சிகிச்சைக்கு வந்து முக்கியமாக அமெரிக்காவில் இந்த dryneedling சிகிச்சைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். காரணம், மருந்து மாத்திரை இல்லாமல் மருந்து மாத்திரைக்கு மாற்றாக இந்த dryneedling சிகிச்சை வந்து செயல்படுகிறது. மருந்து மாத்திரையே இல்லாமல் எப்பேற்பட்ட கொடிய தசைமூட்டு பிரச்சனைகளிலிருந்தும் மயோஸ்கெலிட்டல் கம்ப்ளைண்ட்லேருந்து நம்ம வெளியில் வர முடியும். அப்போ இந்த ட்ரை நீடிலிங்கிறது வந்து ஒரு கடவுளின் வரப்பிரசாதம் தான் சொல்ல முடியும். இந்த சிகிச்சை எடுத்துக்கொள்வதால் நீங்கள் ஃபாஸ்ட்டாக ரிலீஃப் பண்ண முடியும். அதனால தான் நம்ம கிளினிக்கே வந்து ஃபாஸ்ட் ரிலீஃப்னு போட்டிருக்கோம். இப்போ முன்னாடியெல்லாம் ஒரு கம்ப்ளைண்ட்டை சரி பண்ணணும்னா நிறைய நாட்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அதே மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் எந்த அளவுக்கு சரியாகும்னு சொல்ல முடியாது. ஆனால் இன்னைக்கு ஒரு மயோஸ்கெலிட்டல் கம்ப்ளைண்ட்டுக்கு ட்ரைனிடிலிங் சிகிச்சை எடுத்துக்கிட்டு நீங்கள் நாங்கள் முறையாக கற்பிக்கக்கூடிய உடற்பயிற்சிகளை நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு வரும். இதுவரையும் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் பண்ண சிகிச்சையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எங்களை பாராட்டிட்டு போயிருக்காங்க. சில பேர் அவங்களோட எக்ஸ்பிரஷனை வெளிப்படுத்தவே முடியல, அந்த அளவுக்கு வந்து அவங்க ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா எவ்வளோ செலவு பண்ணியும் வந்து சரியாகாத ஒரு பிரச்சனை வந்து உங்களுடைய ட்ரைனிடிலிங் சிகிச்சையில் வந்து சரியாக இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ட்ரைனிடிலிங்கிறது ஒன்றுமே கிடையாது. அதாவது நம்ம ரத்த ஓட்டத்தை சீராக்கி, மூளைக்கு ரத்த ஓட்டம் சரியாக போகலையா அந்த பாத்தை வந்து நம்ம கிளியர் பண்ணுறோம். அதே மாதிரி முழங்காலுக்கு சரியாக ரத்த ஓட்டம் போகலையா அதையும் நம்ம சரி பண்ணி முழங்காலுக்கு ரத்த ஓட்டம் சீராக கிடைக்கிற மாதிரி பண்ணுறோம். அதே மாதிரி தோள்பட்டை, நிறைய பேர் வந்து தோள்பட்டை பிரச்சனையினால கையை தூக்க முடியாமல் இருப்பாங்க. சில பேருக்கு விபத்துனால காயத்தினால் வரும். இந்த காயத்தினால் வர்றது கொஞ்சம் நாளாகும். அப்போ பயிற்சி பண்ண பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியாகும். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த frozen shoulder, adhesive capsulitis, periarthritic shoulder இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ரெண்டு நாளில் ஒரு நாளில் இல்லை ஏழு நாளில் சரி பண்ணி இன்னைக்கு அருமையாக வந்து சக்ஸஸ்ஃபுல் ட்ரீட்மெண்ட்டாக நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் ஹாப்பியாக சரியாகி போயிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குறுக்கு வலின்றதும் கழுத்து வலின்றதும் இன்றைய காலகட்டத்தில் எங்களை போன்ற அட்வான்ஸ் பிசியோதெரபி சிகிச்சை முறை செய்பவர்களால் மிகவும் எளிமையாக்கப்பட்டிருக்கிறது இந்த சிகிச்சை முறை. அது ஒரு டசன்ட் மேட்டர், அது ஒரு விஷயமே கிடையாது. இந்த நெக் பெயினும் லோ பேக் ஏக்கும் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் அருமையாக டீல் பண்ணி வயதானவர்களை கூட அருமையாக சரி பண்ணி கொண்டுட்டு வந்துட்டு இருக்கிறோம். நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் கூட இது மாதிரி பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா பிசிக்கல் ஆக்டிவிட்டின்றதே அவங்களுக்கு குறைஞ்சு போச்சு. அதான் இது மாதிரி பிரச்சனைகள் வருவதற்கு காரணம். அதே மாதிரி இன்னைக்கு வாழ்க்கை நடைமுறை எப்படி இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து படிக்கட்டு ஏறி தான் ஆகணும். ஒரு காலேஜாக இருந்தாலும் சரி, ஸ்கூல்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம வேலை செய்யக்கூடிய இடங்களாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து ஒரு படிக்கட்டு வந்து ஏறி தான் ஆகணும், நடந்து தான் ஆகணும். அப்போ இது மாதிரி இருக்கும்போது நமக்கு மெக்கானிக்கல் பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய அந்த பிரச்சனைகள் வந்து நம்மளுக்கு வருது. இதை வந்து நம்ம வந்து ஆரம்பத்திலே கவனித்தால் உங்களுக்கு எளிமையாக சரி செய்ய முடியும். உங்களுக்காக இயன்முறை மருத்துவர் doctor M Kamaraj, A K physiotherapy clinic, Ilayangudi.